வணக்கம். எம் தாய்நில உறவுகளுக்கு நம்பி கை கொடுப்போம், நம்பிக்கை கொடுப்போம். 17/4/2024 அன்று சுவிட்சர்லாந்து வாழ் தமிழுறவு திருவாளர் சிவரத்னம் சரவணபவானந்தம் அவர்களின் நல்லன்பின் வெளிப்பாடாக ஏர்நிலம் தொண்டமைப்பின் ஊடாக ரூ. 1,34,000 ரூபாய் பெறுமதியில் தாயகத்தின் வளப்பற்றாக்குறைகளுடன் இயங்கும் முல்லைத்தீவு தென்னியங்குளம் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் நீர் இறைக்கும் மின்னியந்திரம், மிதிவண்டி தரிப்பிடம் என்பன புனரமைத்து பாடசாலை சமூகத்திடம் கையளிக்கும் நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. நிகழ்விற்கு ஏர்நிலம் தொண்டமைப்பின் பிரதான ஆலோசகர் திருமதி சூரியகுமாரி அவர்களும் முல்லை மாவட்ட செயலாற்றுனர் திரு முருகண்டி லக்சிதரன் மற்றும் பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இப்பணியை நிறைவாக்க உதவிய ஏர்நிலம் நிர்வாக இயக்குனர் எம் நித்தி, களத்துக்கும் புலத்துக்குமான இணைப்பாளர் மன்னார் பெனில் ஆகியோரும் அன்பும் நன்றியும். திருவாளர் சிவரத்னம் சரவணபவானந்தம் அவர்களின் 74வது அகவை நாளை மாணவர்கள் சிறப்பாக கொண்டாடினர். அத்துடன் அவர்களுக்கான சிற்றுண்டி வழங்கப்பட்டதுடன் 2024 புதிதாக சேர்த்துக் கொள்ளப்பட்ட தரம் 1 மாணவர்களுக்கான புத்தக பைகள் வழங்கி வைக்கப்பட்டது. பௌதீக வளங்கள் குறைந்த நிலையில் காணப்படும் பாடசாலைக்கு இப்பணியானது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெரும் ஆறுதலை. பாடசாலை சமூகம் இப்பெரும் உதவியை நல்கிய திருவாளர் சிவரத்னம் சரவணபவானந்தம் குடும்பத்தினருக்கு நன்றிகளை பகிர்ந்து நிற்கின்றனர். ஏற்பாடு திலக் கிரி ஏர்நிலம்.
நாங்கள் ஒவ்வொருவரும் நினைப்போமாக இருந்தால் நிச்சயமாக எங்களால் முடியும். என்ன? நான் ஒரு பாடசாலை மீள் குடியேற்றத்துக்கு பிறகு நடத்தியிருந்தேன். மாணவர்களுக்கு கட்டிடமே இல்லாமல் நாங்கள் பாடசாலை ஆரம்பிக்கப்பட்ட பொழுது மரநிழலுக்குள்ள எங்களோட மாணவர்கள் நிழலுக்கு ஒதுங்கி கொண்டு போய் படித்த காலம் என்று இருந்தது. இப்பொழுது அந்த பாடசாலை வளங்களை பெற்றிருக்கின்றது. 6 மாதம் மாணவர்களுக்கு எந்த ஒரு தற்காலிக கொட்டில் கூட இல்லை. எனவே உங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த வளங்கள் நிச்சயமாக நீங்கள் பாதுகாக்க வேண்டியது நீங்கள் தான். அதிபர் ஆசிரியர்கள் என்பதற்கு மேலாக ஒவ்வொரு மாணவரும் நீங்கள் இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள், இந்த கிராமத்தினுடைய வளங்களை பாதுகாக்க வேண்டியவர்கள் நீங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய கல்வி அளவு சிறப்பாக முடியும். நல்ல ஒரு கிணறு இருக்குது. நீங்களாக நினைத்தால் இந்த கிணத்தினூடாக நீங்கள் குடிக்கிற தண்ணியை மட்டுமில்லை, உங்களுடைய பாடசாலையினுடைய பொருளாதார நெருக்கடியை தீர்ப்பதற்கு நீங்களே நல்ல ஒரு தோட்டத்தை அமைக்கலாம். நான் பார்த்துட்டு தான் நினைக்கிறேன். இப்படி ஒரு வளம் நிச்சயமாக எங்களுக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும் சொல்லி சுற்றி வர காடு காடுகள் சொல்ல இருக்குதான். ஆனால் நாங்கள் அவற்றை பாதுகாப்பதற்கு உங்கள் பெற்றோர்கள் அனைவரும் இணைவார்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த பாடசாலை ஒரு வளம் குடிக்கும் பாடசாலையாக நீங்கள் மாற்றலாம்.